இவ்வளவு நாளா பூதாரமா சொன்னான் பெரியார் மண் பெரியார் மண். இப்ப ஈரோடுக்கே வந்தாச்சு. இனிமே எங்க பெரியார் மண் இருக்கு? வேங்கை வயல்ல ரெண்டு ஆண்டாயிடுச்சு. எந்த மக்கள் பாதிக்கப்பட்டார்களோ பாதிக்கப்பட்ட மக்களை குற்றவாளி கூண்டு ஏற்றுகிறது திமுக அரசு. ஐயா வீரமணி சொல்றாங்க, இதை அரசியலா மாத்தாதீங்க. அப்ப எதை அரசியலா மாத்துறது? இந்த வடிவேல் நகைச்சுவை வர்றது போல வந்து வர்றான், ஏரியாவுக்கு வந்து வர்றான், ஈரோட்டுக்கே வந்தாச்சு. இனிமேல கர்நாடகாவுக்கு வர்றதா? எங்க வரணும்? அதனால நீங்க பேசாம இருந்தா சேதாரம் குறைவா இருக்கும். ரொம்ப பேசுனீங்கன்னா சேதாரம் உனக்கு தான். அதனால பார்த்து நடந்துக்குங்க. பெரியாருக்கெல்லாம் சாமியார் மேல் சாபம் விட ஆரம்பிச்சிட்டான். பெரியாரே விமர்சிச்சே நல்லாவே இருக்க மாட்டேன். நீ பெரியார தொட்ட நீ கெட்ட. அவர் பேச்ச பொருட்டா கூட மதிக்காம திமுக ஓட்டே போட்டேன். வாழும் போதே இதான்ற நிலைமை. நீ பேசக்கூடாதுன்னா என்ன சமூக நீதி உண்டு இருக்குது? Naam_தமிழர் கட்சி அவ்வாறு உருவாக்கப்படவில்லை. வரலாற்றின் நீட்சியாக உருவான இயக்கம். இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு இந்த நாளில் லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்துவிட்டு, அவ்வளவுதான், தமிழர்களை கொன்று குவித்து விட்டோம், விடுதலை புலிகளை வீழ்த்தி விட்டோம், உங்கள் செம்மாந்த புலிக்கொடியை தாழ்த்தி விட்டோம், உங்கள் தலைவனை கொன்றொழித்து விட்டோம் என்று சொல்லி ராஜபக்சே மண்ணை முத்தமிட்டு எக்காலமிட்டு சிரித்த மே பதினெட்டு உலகம் முழுக்க வாழ்ந்த தமிழர்கள் கூடி குறுகி போய் கண்ணீர் சிந்தினார்கள், கதை அழுதார்கள், ஒப்பாரி வைத்தார்கள், ஓலமிட்டார்கள், ஐயோ எல்லாம் போச்சே என்று கதறினார்கள். எந்த மே பதினெட்டு எல்லாம் முடிந்து விட்டது என்று உலகம் எண்ணியதோ அதே மே பதினெட்டை குறிவைத்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அதே புலிக்கொடி ஏந்தி அதே தலைவன் நெஞ்சல் சுமந்து அதே தமிழர் தாயத்துக்காக Naam Tamilar Katchi பிறந்தது. இந்த பதினான்கு ஆண்டுகள பயணம் துளி சமரசம் இல்லை, எந்த இடத்திலையும் தடம் இல்ல, அதே வேகம், அதே சீற்றம், அதே கோபம். வரலாறு சரியான வாய்ப்பை வழங்கியிருக்கிறது நமக்கு. இவ்வளவு நாளா பூதாரமா சொன்னான் பெரியார் மண் பெரியார் மண். இப்ப ஈரோடுக்கே வந்தாச்சு. இனிமே எங்க பெரியார் மண் இருக்கு? என்ன ஆயிடுச்சுன்னா பெரியாருக்கெல்லாம் சாமியார் மேல் சாபம் விட ஆரம்பிச்சிட்டான். பெரியாரே விமர்சிச்சே நல்லாவே இருக்க மாட்டேன். நீ பெரியார தொட்ட நீ கெட்ட. நீ இவ்வளவு நாட்களாக ஊதி பெருசாக்கி பெருசாக்கி வச்சிருந்த, நாங்க அதை உடைச்சிட்டு இருக்கிறோம். வரலாற்றை சொல்லுவோம். பெரியார பேசக்கூடாது என்றால் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா? வரலாற்றை மீள் வாசிப்பு செய்கிற போது ஒண்ணுமே இல்லை. இரண்டாயிரம் ஆண்டுகள் அறிவு சமூகம் தமிழ் சமூகம். இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக உலகத்துக்கு பொதுமறை தந்தவன் வள்ளுவர் பெரும்பாட்டன். மானம் குறித்து, வீரம் குறித்து, ஒழுக்கம் குறித்து, விருந்தோம்பல் குறித்து எல்லாவற்றையும் உலகத்துக்கு சொல்லி தந்தவன் வள்ளுவர் பெரும்பாட்டன். அவரை விட பெரியார் யாரும் இல்லை.
அந்த வள்ளுவன் பிறந்த இனத்துக்கு நான் தான் பகுத்தறிவை கற்றுக் கொடுத்தேன், நான் தான் சுயமரியாதை கற்றுக் கொடுத்தேன், நான் தான் ஆடை போட கற்றுக் கொடுத்தேன் என்றால் இது பச்சை அயோக்கியத்தனம். உண்மையை சொல்ல போனா திமுகவுக்கு பெரியார் மேல, பெரியார் ஈவேரா மேல எந்த பற்றோ பாசமோ இல்லை. இங்க இருக்கக்கூடிய பெரியார் இயக்கங்கள் மட்டும் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்து போராட தொடங்கினால் இவனே பெரியார் சிலையை உடைச்சிருவான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உடைச்சான். இதே பெரியார் திக்கா கொளத்தூர் மணி கு ராமகிருஷ்ணன் ஒன்றாக இருந்த போது இந்த பெரியார் திக்கா அதிமுகவுக்கு வாக்கட்ட போது பெரியார் திக்கா மீது கொண்ட கோபத்தின் காரணமாக பெரியார் சிலையை உடைத்தது திமுக. உடைத்தவனை கட்சி விட்டு நிற்கவோ கைது பண்ணவோ கருணாநிதி முயற்சி பண்ணல. ஏன்னா அவ்வளவுதான், இவனுக்கு ஒரு ஒரு ஆயுதம். இதை காட்டி காட்டி பெரியார் மண் பெரியார் மண் என்ன இருக்குது? பெரியார பேசினா உங்களுக்கு வாக்கு விடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அன்னைக்கு வந்து திமுகவுக்கு போடாதீங்கன்னு சொன்னாரு இதே ஈவேரா. அவர் பேச்ச பொருட்டா கூட மதிக்காம திமுகவுக்கு ஓட்டே போட்டேன். வாழும் போதே இதான்ற நிலைமை. நீ பேசக்கூடாதுன்னா என்ன சமூக நீதி உண்டு இருக்குது? வேங்கை வயல்ல ரெண்டு ஆண்டாயிடுச்சு. எந்த மக்கள் பாதிக்கப்பட்டார்களோ பாதிக்கப்பட்ட மக்களை குற்றவாளி கூண்டி ஏற்றுகிறது திமுக அரசு. இன்னைக்கு ஐயா ஐயா வீரமணி சொல்றாங்க, இதை அரசியலா மாத்தாதீங்க. அப்ப எதை அரசியலா மாத்துறது? மனித கழிவை குடிநீர் தொட்டில கலந்திருக்கான். ரெண்டு ஆண்டு காலமாக குற்ற உணர்விலே தவிக்கிறார்கள். நீங்க வந்து மனித கழிவை கலந்ததுக்கு பதிலாக விஷத்தை கலந்திருந்தா குடிச்சு செத்து போயிருப்போமே. நாங்க ஒவ்வொரு வேளையும் சோறு திங்கிறப்ப தண்ணி குடிக்கிறப்ப எங்களுக்கு வந்து நிக்குதே, நினப்பு வந்து நிக்குதே, நாங்க என்ன பண்ணு கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்கு? பெரியார் வைக்கத்துல கோயிலுடைய போராட்டம் நடத்தினார் நடத்தினார்னு சொல்றல. நீ ஆளக்கூடிய இதே தமிழ்நாட்டுல விழுப்புரம் பக்கம் திரௌபதி அம்மன் கோயில் இருக்கு, மேல்பாதிங்கிற ஊர்ல ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்கள் கோயிலுக்குள்ள போகணும்னு விரும்புறாங்க. கோயிலுக்கு அழைச்சு போக வேண்டியதானே? ஏன் அழைச்சு போக முடியல? ஏன் அழைச்சு போக முடியல? என்ன உன் சமூக நீதி லட்சணம் அவ்வளவுதான். சந்திரகுமார் வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் பண்றாரு, கையில எலுமிச்சம் வச்சிருக்காரு. என்ன இங்க வேட்பாளர் என்னவங்க பூரா போய் சேர்ந்துடுறாங்க. பெரிய தோஷம் இருக்கு. பரியார மண்ணோட பெரியாராவது மண்ணாவது குருநா எலுமிச்சம்பழத்தை ஆயிட்டு போயிட்டு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், திருப்பூர் முருகன் கோயிலுங்க ஒருத்தன் உண்டியல்ல காணிக்க போட போறேன், கையில இருக்கக்கூடிய பையில இருக்கக்கூடிய ஐபோன் உண்டியல்ல விழுந்துருது. ஐபோன் விழுந்தவன என்ன பண்ணிருக்கணும்? எடுத்து கொடுப்பா, விலை அதிகமா உள்ள போன்னு சொல்லியிருக்கணும். அவன் என்ன பண்றான், உண்டியல்ல விழுந்த போனு முருகனுக்கு தான் சொந்தம், நாங்க எடுத்து தர மாட்டோம். பாளையத்தை மண்ணு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி படம் வந்துச்சு. உண்டியல்ல வந்து குழந்தை விழுந்துடும், குழந்தை உண்டியல் விழுந்துச்சு அம்பாளுக்கு தான் சொந்தம் அப்படின்னு. அப்பவே வடி விவேக் வந்து நக்கல் பண்ணிருப்பாரு, உண்டியல்ல விழுந்துட்டு நான் வந்து கடவுளுக்கு தான் சொந்தம் பாரு. அன்னைக்கு அந்த அருத பழைய நகைச்சுவைய இப்ப பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காங்க.
இவங்க வந்து முற்போக்கான், பகுத்தறிவான். திமுக கிட்ட எந்த கோட்பாடும் இல்லடா. என்ன கோட்பாடு இருக்கு? இந்திய எதுக்குறீங்களா நீங்க? மாநில சுயாட்சியை காப்பாற்ற போறீங்களா? பகுத்தறிவு நிலைநாட்ட போறீங்களா? திராவிட மாடலின் முன்னோடி ராமர்னு அமைச்சர் பேசுறாரு ரகுபதி. திராவிட மாடலின் முன்னோடி முன்னோடி ராமர்னு. ராமரை பாஜக விட்டுட்டான்டா. பாஜகவுக்கும் ராமருக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு. அவன் கழட்டி விட்டான். அவன் கழட்டி விட்டு ராமன் நீ சேர்த்துக்கிற. ஜெய் ஸ்ரீராம் இப்ப வேறக்கு போயிட்டான், ஜெய் ஜெகநாதன்ட்டு. ஆனா இங்க திராவிட மாடல் அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, திராவிட மாடலுக்கு முன்னோடியே ராமர் தான், பெரியாருக்கு முன்னோடி ராமருங்கிறான். அப்பவே ஒட்டுமொத்த பெரியாசும் தூக்கு போட்டு தொங்கிருக்கணும். ஏன் தொங்கல? அப்ப எங்க போச்சு ரோசம்? இதே திமுகவை சேர்ந்த அமைச்சர் சொல்றாரு, ஆண்ட பரம்பரை என்று சாதிய பெருமிதம் பேசுகிற போது இந்த பெரியாசுகள் கிளம்பி போனீங்களா? என்ன திடீர்னு ரோசம் வருது, கோபம் வருது? யார் சோத்துல உங்களுக்கு உப்பு போட்டது? தமிழ்நாட்டுல எத்தனை பிரச்சனை இருக்கு, வாழ்வாதார பிரச்சனைகள், எத்தனை சிக்கல். கனிமோட கொள்ளைக்கு எதிராக போராடியதுக்காக ஜவஹர் அலின்னு ஒருத்தர் கொலை செய்யப்படுறாரு, போராடினீங்களா? மக்கள் பிரச்சனை எது ஒன்றுக்கும் போராடாத இந்த பெரியாரிவாதிகளுக்கு பேசுவதற்கு என்ன தார்மீகம் இருக்குது, இருக்கு, தகுதி இருக்குது? அதனால இந்த உருட்டு போராட்டம் எல்லாம் இதோட நிறுத்திக்கணும். இந்த வடிவேல் நகைச்சுவை வர்றது போல வந்து வர்றான், ஏரியாவுக்கு வந்து வர்றான், ஈரோட்டுக்கே வந்தாச்சு, இனிமேல கர்நாடகாவுக்கு வர்றதா? எங்க வரணும்? அதனால நீங்க பேசாம இருந்தா சேதாரம் குறைவா இருக்கும். ரொம்ப பேசுனீங்கன்னா சேதாரம் உனக்கு தான். முள்ளு மேல சேலை விழுந்தாலும், சேலை மேல முள்ளு விழுந்தாலும், கண்ணாடி மேல கல்லு விழுந்தா, கண்ணாடி மேல கல்லு விழுந்தா, கல்லு மேல கண்ணாடி விழுந்தாலும் சேதாரம் உங்க ஐயாவுக்கு தான், எங்களுக்கு இல்ல. அதனால பார்த்து நடந்துக்குங்க. நீங்க உண்மையிலேயே பெரியாசுகள்னா பெரியாரை கோட்பாடுகள் சொல்லி வாக்கெடுங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் திமுக காரனை காணும். என்ன கடையை நினைச்சிட்டு இருக்கான், கடைசி ரெண்டு நாள்ல காசை கொடுத்து கரெக்ட் பண்ணிடுவோம்னு. இந்த மானங்கட்ட கேடு கட்ட உனக்கு திராணி தெம்பு இருந்தா வாக்கு காசு கொடுக்காம தேர்தல் வச்சிருக்க நாற்பது லட்சம் செலவு விதிக்கு உட்பட்டு செலவு பண்ணி எங்களை வீழ்த்தி காட்டுறான். ஒரு பதினைந்து நாளைக்கு முன்னாடி மாலை முரசு தொலைக்காட்சியில் விவாதம். விவாதத்துல நான் பேசுறப்ப எல்லா அயோக்கியத்தனத்தையும் பெரியார் பேர்ல வச்சு நீ பண்ணன்னா மக்களுக்கு கோபம் வந்து பெரியார் மேல வரும், அது பெரியார் சிலை மேல திரும்புன்னு சொல்லிட்டேன். பெரியார் சிலையை உடைக்கணும்னு சொல்லிட்டான், இவன் கையை உடைக்கணும்னு ஒருத்தன். இல்ல பெரியார் சிலையை உடைக்க சொல்லி மக்களை தூண்டிட்டான், இவன் மேல வழக்கு போடணும்னு ஒருத்தன். வரலாறு என்னன்னா, சோவியத் ரஷ்யா புரட்சியால பூத்த பூமி. அந்த சோவியத் ரஷ்யாவோட கம்யூனிசத்தின் பேர்ல ஊழல் மலிந்து அநியாயங்கள் அக்கிரமங்கள் நடக்கிறது. கடைசியில அந்த மக்களின் கோபம் கம்யூனிச கோட்பாட்டின் மீதும் அந்த லெனின் மீதும் திரும்புகிறது. வரலாறு சோவியத் ரஷ்யா உடைகிற போது லெனின் சிலையும் உடைச்சுட்டான்.
அதே பக்கத்துல அருகாமையில மே வங்காதேசம், வங்கதேசம், அங்க ஷேக் ஹசீனா ஆடுறாங்க. ஷேக் ஹசீனா கொடுமையான ஆட்சி கொடுத்த விளைவாக ஷேக் ஹசீனாவோட தந்தை முஜிபுர் ரஹ்மான் மீது கோபம் வந்து வங்கதேசத்தின் சிலை சில தந்தையாக இருக்கக்கூடிய முஜிபுர் ரஹ்மான் சிலையை உடைச்சிட்டான். அதே போல எல்லா கொடுமையும் பண்ணா நாங்க ஒண்ணும் பண்ண மாட்டோம். கோபம் மக்களுக்கு வந்து பெரியார் மேல திரும்பிரும், சிலை மேல திரும்பின்னு சொன்னதுக்கு சிலையை உடைப்பன்னு எப்படி சொல்லாங்கிறேன். நாங்க உடைக்கிற ஆட்கள் இல்ல, ஜனநாயகவாதிகள். எங்களை அவதூறா பேசுற வாயே உடைக்கல நாங்க. நாங்க அதான் சிலையை உடைக்கிற வேலையை செய்யல. ஆனா என்ன கேட்கிறோம், சிலையை உடைக்கிறோம் உடைச்சிருவான் அப்படின்னு சொன்னாலே உனக்கு ஒரு பொத்துக்கிட்டு வருது. பல ஆயிரம் ஆண்டுகளா இருக்கக்கூடிய மலையை தகர்த்து ஏத்துறானே, கனிம வளங்களை வளங்களா கொண்டு போறானே, எங்கள் மலைகள் கொண்டு போகப்படுறப்ப, எங்கள் வளங்கள் வேட்டையாடுறப்ப எங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும், எவ்வளவு ரோசம் வரும். அதனால வரலாறு கொடுத்துக்க கடைசி வாய்ப்பு, எல்லாத்துக்குமான கடைசி வாய்ப்பு நாம் Tamilar Katchi தான். கவியரசு கண்ணதாசன் சொல்றாரு காமராசரை பத்தி, காலத்தின் கடைசி கருணைங்கிறார். அதே போல வரலாறு கொடுத்துக்கிற பெருவாய்ப்பு, ஆயிரம் ஆண்டுக்கு மேலாக அதிகாரமுற்று உலகம் முழுக்க அகதியாக கூலியாக நிற்கிற தமிழன் தென்னாப்பிரிக்கன் வைரச் சுரங்கங்கள்ல, மலேசியா ரப்பர் தோட்டங்கள்ல, இலங்கை தேயிலை தோட்டங்கள்ல, மொரிசியஸின் கரும்பு தோட்டங்கள்ல உலகம் முழுக்க அண்டி ஒண்டி அகதியாக கூலியாக நிற்கிற தமிழன் அதிகாரத்தை சுவைப்பதற்கு, தமிழக சட்டமன்றத்திலே தமிழருக்கான குரல் ஒலிப்பதற்கு கடைசி வாய்ப்பு நாம் Tamilar Katchi. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் ஒளி வாங்கி வழிதாங்கி நிற்கிற இந்த இனத்தின் பிள்ளைகளுக்கு ஒளிவாங்கி சின்னத்திலே அக்கா சீதாட்சி அவர்களுக்கு வாக்களி தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். இந்த மண்ணில் நிச்சயம் மாற்று அரசியல் உருவாகும். நாம் Tamilar Katchi ஆட்சி அதிகாரத்துக்கு ஏறும். நன்றி, வணக்கம்.